Praise the Lord. நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில் நெகேமியா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அநேகர் இதற்கான பதிலை தெரியப்படுத்தினீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான கேள்வி, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல பூமி எதனால் நிறைந்திருக்கும்? தேடுங்கள், தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, அறிக்கை செய் என்ற தலைப்பின் கீழ் நேற்று நாம் தியானித்தோம். அதன் தொடர்ச்சியை தான் இந்த நாளிலும் நாம் கேட்கப் போகிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சகோதரி ஒரு விபத்துக்குள்ளானார்கள். அந்த விபத்து நிமித்தம் அவர்கள் கோமா ஸ்டேஜுக்குள்ளாய் கடந்து போனார்கள். அவருடைய கணவர் ஒரு டாக்டர், மருத்துவராய் இருந்தார். அந்த சகோதரியை பல நாட்கள் ஐசியூவிலே வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த அவருடைய கணவர் அந்த சகோதரியை அந்த அறைக்குள் ஐசியூக்குள்ளாய் போய் கரங்களை பிடித்து பல மணி நேரங்கள் பேசிக் கொண்டிருப்பாராம். ஒரு நாள் தற்செயலாய் அந்த ஐசியூக்குள்ளாய் போன போது அவர் அந்த சகோதரனுடைய கரத்தை பிடித்து பேசிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அந்த சகோதரனிடத்திலே ஒரு அசைவும் இல்லை. ஆனால் அவருடைய கணவர் ஒரு சோர்வும் அடையாமல் அந்த சகோதரியை நோக்கி பேசிக்கொண்டே இருந்தார். அங்கிருந்த ஸ்டாஃபினிடத்திலே நான் கேட்டேன், என்ன அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அப்பொழுது அந்த ஸ்டாஃப் சொன்னார்கள், அந்த நாள் நடந்த ஒரு காரியம் விடாமல் தன் மனைவியிடத்திலே அவர் சொல்லுவார். தன் மகன் ஸ்கூல் போய் பத்திரமாய் வந்து விட்டான். தன் மகனுக்கு இந்த சாப்பாடு கொடுத்து அனுப்பினேன். நான் இந்த சாப்பாடை சாப்பிட்டேன். இன்றைக்கு நான் அவரை சந்தித்தேன். இன்றைக்கு நம் வீட்டில் இந்த காரியம் நடந்தது என்று சொல்லி ஒன்று விடாமல் சொல்லிக் கொண்டிருப்பாராம். அசைவற்ற தன்னுடைய மனைவியின் அவர் இத்தனை பாசத்தோடு இந்த காரியத்தை சொல்லிக் கொண்டிருப்பாரானால், ஒரு அறிக்கை செய்வது போல அவர் செய்வாரேயானால், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ஜீவிக்கிறவர், நம் நடுவிலே உலாவுகிறவர், நாம் செபிக்க தொடங்கும் போதே நம் மத்தியிலே வந்து அமர்ந்திருக்கிற தேவனுக்கு முன்பதாக நாம் எத்தனை விசுவாசத்தோடு, பக்தியோடு, நம்பிக்கையோடு நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நேற்று பல காரியத்தை பார்த்தோம். இன்றைக்கும் ஒரு சில காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். நாம் அறிக்கை செய்யும் போது நாம் தேவன் அதை உற்று கவனிக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, என் நாமத்தினாலே பிள்ளைகள் கூடி பேசும்போது அவர்களுடைய சத்தத்தை நான் கேட்பேன் என்று சொல்கிறார். இதோ என் பிள்ளைகள் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் அதை உற்று கவனிப்பார் என்ற வார்த்தை மிகவும் உண்மையுள்ளது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி நாம் இப்படியா சொல்ல வேண்டுமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லணுமா? ஒருவேளை பலனற்ற சூழ்நிலையில் இருந்தால் என் தேவன் நம் அருகில் அமர்ந்திருக்கிறவர் நமக்கு பலன் கொடுப்பார். பிரியமானவர்களே, பலனற்று இருக்கிற நமக்கு அவருடைய பலனை கொடுப்பாராம். அவர் பலனை கொடுத்து நாம் மீண்டுமாக கழுகுகளைப் போல செட்டைகளை உயர பறப்பதற்கு அவர் உதவி செய்வார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்களும் நானும் எத்தனை விசேஷமானவர்கள். ஆகவே தேவனுக்கு முன்பதாக சொல்ல வேண்டும், ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாகிய நான் விசேஷமானவன் என்று சொல்லணும். அப்படியாக நாம் அறிக்கை செய்யணும். மற்றவருடைய பார்வைக்கு முன்பதாய் நாம் ஒருவேளை அற்பமாய் காணப்படலாம். ஆனால் நாம் தேவாதி தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருக்கு முன்பதாய் நாம் சொல்ல வேண்டிய காரியம், ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே நான் விசேஷமானவன் என்று சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 34:10 வாசித்து பாருங்கள். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் ஒரு நன்மையும் எனக்கு குறைவுபடாது என்று சொல்லி தாவீது சொல்வது போல நாமும் அறிக்கை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு நன்மையும் அவருடைய பிள்ளைகளுக்கு குறைவுபடவே படாது. காரணம், அவர் சகல சம்பூர்ணராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாளை தொடங்கும் போது அவர் சமூகத்திலே நாம் சொல்ல வேண்டும், ஆண்டவரே ஒரு நன்மையும் எனக்கு குறைவுபடாது என்று சொல்ல வேண்டும். நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த சங்கீதம் 23ஆம் அதிகாரம். அது பாருங்கள், தாவீது மிக அழகாய் சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கும்போது நாம் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதே இல்லை. ஒரு நாளும் நாம் தாழ்ச்சி அடைவதில்லை. காரணம், நல்ல மேய்ப்பர் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த ஆடுகள் தாழ்ச்சி அடைவதில்லையா? அப்படியாக நாம் இந்த நாளில் அறிக்கை செய்ய வேண்டும், கர்த்தர் என் மேய்ப்பர். Take it as a right. அவரை ஒரு உரிமையோடு நாம் சொல்லப் போகிறோம், கர்த்தர் என் தகப்பன், என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று நாம் சொல்லுவோமா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் தேவன் அவைகளை நமக்கு சாதகமாய் மாற்றிக் கொடுப்பார்.
சாதகமாய் மாற்றிக் கொடுப்பார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, நம்முடைய தீர்மானத்தின்படி அல்ல, தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட அனைவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று சொல்லி அங்கே போடப்பட்டது. யூதாவின் புத்தகம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மிக அருமையான ஒரு வசனம். நான் வழுவாதபடிக்கு கர்த்தர் என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி அறிக்கை செய்ய வேண்டுமா? நான் வழுவி விடாதபடிக்கு. ஒரு நாள் தொடங்கும் போது பல போராட்டங்கள் நம்மை சுற்றி வரும். நாம் அறியாத சோதனைகள், நாம் அறியாத பல காரியங்கள் நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாய் சொல்லுகிற ஒரு பொய் கூட நாம் வழுவி போகிற காரியம்தான் பிரியமானவர்களே. ஒரு பொய் தானே என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, அந்த பொய்யும் தேவ சமூகத்திலிருந்து நம்மை வழுவும்படியாக அது செய்துவிடும் பிரியமானவர்களே. சாராள் தன் கூடாரத்திலே நகைத்தார். தேவ மனிதர்கள் கேட்டபோது நான் நகைக்கவில்லை என்று சொன்னார். பொய்தானே. ராகேல் தன் தகப்பனுடைய சுரூபங்களை எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அது மேல் உட்கார்ந்து நான் பெண்களுக்கு உண்டான பலவீனத்தில் இருக்கிறேன் என்று சொன்னாரே, அதுவும் பொய்தானே. நடந்தது என்ன? அங்கே ராகேல் கர்ப்ப வேதனையிலே தன் பிள்ளையை பெற்று மரித்து போனார். சிறிய பொய்தான், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பெரிய நஷ்டத்தை கொண்டு வரும். தேவன் சமூகத்திலிருந்து நம்மை தூர கொண்டு போய் விடுகிறதாய் காணப்படும் பிரியமானவர்களே. இந்த காலவேளையில் நாம் அறிக்கை செய்ய போகிறோம். ஆண்டவரே, வழுவாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். இயேசு என் பரிகாரி என்று நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் என்றார் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. இந்த காரியங்களெல்லாம் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு, அதெல்லாம் சொன்னால் நேரம் போதாது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் அறிக்கை செய்து தேவ சமூகத்தை கிட்டி சேரும்போது கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். God bless you. Have a blessed day. Amen, amen. பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களை தொடுமானால் இந்த செய்தி கேட்ட பிறகு ஆம் என்று, ஆமேன் என்று ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் மகிமைப்படுவார். God bless you. God bless you.